தருமபுரி மக்களுக்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றுவேன் என உறுதியளித்து பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி வாக்கு சேகரித்து வருகிறார். தருமபுரியில் பென்னாகரம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட மாட்டியாம்பட்டி, கமலாபுரம், ராமியாம்பட்டி, கீரியூர் ஆகிய கிராமங்களில் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று காலை வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், மாவட்டத்தில் நிலவும் தண்ணீர் மற்றும் வேலைவாய்ப்பு பிரச்சினைகளை தீர்க்க பாடுபடுவேன் என உறுதியளித்தார். கூடியிருந்த மக்களிடம் உரையாடிய அவர், தருமபுரி மக்களுக்காக அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றுவேன் என உறுதியளித்து வாக்கு சேகரித்தார்.
வாழ்வாதாரக்கான திட்டங்கள், தண்ணீருக்கான திட்டங்கள், அதே போல வேலை வாய்ப்பு. நம் பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை வேணும். தொழிற்சாலை அமைய வேண்டும் என்றால் இங்க பக்கத்துல சிப்காட் வர இருக்கிறது. அதற்கு கூட நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களாம் போராடி தான் சிப்காட் வந்தது. சும்மா ஒன்றும் யாரும் சிப்காட் தூக்கி கொடுத்தல. தண்ணியும் கேட்டு பார்த்தாச்சு, அதுவும் யாரும் செய்யல. சிப்காட்டுக்கும் இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணியும் சட்டமன்றத்துல பேசிதான் சிப்காட் வந்தது. டெல்லியில போய் கேட்கணும்னா நான் பாராளுமன்றத்துல போய் பேச வேண்டும். பாரத பிரதமர் கண்டிப்பா அதை செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு நான் கேட்கறதுல ஒரு வாய்ப்பு தான். நீங்க மாம்பழ சின்னத்துல வாக்கு போட்டு என்னை வெற்றி பெற செய்யுங்க. உங்க கோரிக்கை தண்ணி வேணும், பசங்களுக்கு வேலை வேணும், இது எல்லா கோரிக்கையும் நான் போய் டெல்லியில உங்களுக்காக பேசுவேன்.
இதனைத் தொடர்ந்து பேகார அள்ளி, குத்தலஹள்ளி, காட்டாம்பட்டி ஆகிய இடங்களில் மக்களை சந்தித்து பரப்புரை செய்தார். அப்போது பேசிய அவர், செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் தன்னை சிரிப்போடு வரவேற்பதாக கூறினார். ஆனால் இந்த பகுதியில் நிலவும் தண்ணீர் பிரச்சனையால் உள்ளுக்குள் நீங்கள் குமுறுகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் என உருக்கமாக பேசிய அவர், அதற்கான தீர்வை நிச்சயம் கொண்டு வருவேன் என உறுதியளித்தார்.
நான் கண்டிப்பாக உங்களுக்காக உங்கள் வீட்டு குரலை நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை நான் போய் சொல்லுவேன். அது சென்னையா இருந்தாலும் சரி, டெல்லியா இருந்தாலும் சரி பேசுவேன். தண்ணி வேணும், நீங்க எப்படியாவது எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அவரை கேட்டு கண்டிப்பா வாங்கிட்டு வரலாம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க அந்த நம்பிக்கை என் மேல வைக்கணும். வைக்கிறீங்களா? வைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாம்பழ சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்க, நான் போய் பேசுறேன். பேசி அந்த தண்ணியை வாங்கிட்டு வரேன். அதுதான் நான் முதல்ல எல்லாம் சொல்லும் போது கூட உழைக்கிறேன் எல்லாம் சொன்னேன். ஆனா இப்ப படுற கஷ்டத்தை பார்க்கும்போது இதுக்குதான் என்னுடைய வாழ்க்கையை இதுக்குதான் தண்ணியை கொண்டு வந்து விட்டாதான் அடுத்த வேலை. தர்மபுரிக்கு தண்ணி கொண்டு வந்து விடுற வரைக்கும் எனக்கு வேற வேலையே கிடையாது. அந்த அளவுக்கு நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து கம்மாளப்பட்டி, தோமல அள்ளி, பொடுத்தம்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் அவர் பரப்புரை மேற்கொண்டார். புலிக்கரை, அல்லியூர், எர்ரப்பட்டி, பாடி ஆகிய இடங்களில் வாக்கு சேகரித்த அவர், தருமபுரி மாவட்டம் வளம் பெற தேவையான திட்டங்களையும் செயல்படுத்துவேன் என உறுதியளித்தார்.